வணக்கம். ராமராஜ்யம்ங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? சேதுராமன் யோசித்தார். நல்ல கரிகாய் விளைச்சல் தருகிற பூமி, சற்று தொலைவில் என்று நினைக்காமல் ஒரு ஆளை போட்டு பயிரிட்டால், நம்பகமான ஆளாக போட்டுவிட்டால் அவரது காய்கறி மண்டியும் பிழைத்து போகும். சட்டென அவருக்கு பொறி தட்டியது. பள்ளி படிப்பும் ஏறாமல் வீட்டில் முடங்கி கிடக்கும் அவரது மைத்துனனை அனுப்பி வைத்தால் அவனுக்கும் வேலை வாய்ப்பு, அவருக்கும் வியாபார நோக்கம் நிறைவேறும். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள். தொண்டையை செருமியபடி, நீங்க வீடு திரும்புறதுக்குள்ளார வாங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுவோம். ஒரு நல்ல காரியம்னு சொல்றீங்க. இத்தனை நாளாக நாணயமான வியாபாரம் நம்மளுக்குள்ள நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு உதவி செய்யாட்டி சூழ் கொட்டினார். ரொம்ப நன்றி ஐயா. அன்றைய மார்க்கெட் நிலவரப்படி காய்கறிகளின் மொத்த வியாபாரத்தை முடித்துக்கொண்டு ரங்கம்மாள் வெளியே வந்தாள். பிற்பகல் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போய் வந்து உங்களுக்கு சேதி சொல்லுகிறேன், உரத்து கூவினார் சேதுராமன். ரங்கம்மாள் ஒருமுறை கடைப்பக்கம் திரும்பி பார்த்து புன்னகை புரிந்தாள். நிலமும் போய்விட்டால் நாளை சாப்பாட்டிற்கு என்ன செய்வோம் என்று அவள் கவலைப்படவில்லை. நாம் எப்போதும் வாழ்வதில்லை, வாழ வேண்டும் என்ற எதிர்பார்ப்பில்தானே காலம் தள்ளுகிறோம். அதிலும் வறுமையுடன் எதிர்நீச்சல் போடும்போது தேவைகளை கூட துச்சமாக மதிக்கும் துணிவு பிறந்து விடுகிறதே. கையில் இருந்த பணத்தை வழக்கம் போல் வீட்டின் தேவைகளுக்கு மட்டும் அவள் செலவிடவில்லை. அத்துடன் கஸ்தூரிக்கு அன்றாடம் உடுத்துவதற்காக என்று இரண்டு வாயில் சிலைகள், பாவாடைகள், அதற்கேற்ற ரவிக்கை துணிகளையும் வாங்கி கொண்டாள். அன்று வீடு திரும்பும் பொழுது கந்தசாமி வெகுவாக மனம் கலங்கி விட்டிருந்தான். சேதுராமனிடம் நிலத்தை விற்க பேசி முடித்து பணத்தையும் வாங்கிவிட்டிருந்தாள் ரங்கம்மாள். கையெழுத்து போடுறச்சே உங்க மனசு படாத பாடு படலையா பெரியம்மா? அவன் குரல் தழுதழுத்தது. கை நிறைய பணம் வாங்குறேனே, ரங்கம்மாள் சலனமில்லாமல் கூறியபடி வண்டியில் ஏறினாள். அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. ஊருக்கு வந்து மத்ததையும் கொடுத்துட்டு பத்திரத்தை வாங்கிக்கிட்டு போவார். தொடர்ந்து கூறிய ரங்கம்மாள், இப்படி கையெழுத்து போடுற காலம் வரும்னு தெரிஞ்சோ என்னவோ அவர் எனக்கு எழுத படிக்க சொல்லி கொடுத்துருக்கார். அவள் குரலில் கசப்பு. உங்க கண்ணை போல காப்பாத்தின பூமி அதை போய் கொடுத்துட்டீங்களே, அங்கலாய்ப்புடன் கந்தசாமி மாடுகளை விரட்டினான். பொண்ணை கொடுத்தியோ கண்ணை கொடுத்தியோன்னு சொல்லுவாங்க. என் அருமையான பொண்ணை ஒருத்தன் கையில் பிடிச்சு கொடுக்கணுன்னா கண்ணான பூமியையும் ஒருத்தன் கையில் கொடுத்துத்தான் ஆகணும்ப்பா தம்பி. நான் இப்போ கண்ணில்லாத கபோதிப்பா, எனக்கு வேற வழியே தெரியலையே. அதுகாரும் அடக்கி வைத்திருந்த துயரம் நெஞ்சை பிளக்க ரங்கம்மாள் அழ ஆரம்பித்தாள். தொட்டு பார்த்து வளருபவளும் பெண், தொட்டு தொட்டு வளமாக்கிய மண்ணும் ஒரு பெண். இரண்டு பிரிவுகளுமே அவளை அதிகமாக பாதித்து விட்டிருப்பதை உணர்ந்த கந்தசாமி சாலையை வெறித்து பார்த்தான். அவன் நெஞ்சில் கசப்பான உணர்வு நெருடியது.
காலையிலிருந்து கஸ்தூரியிடம் ஒரு பரபரப்பு. அன்று மாலை நடக்கப் போகும் நிச்சயதார்த்த விழாவில் பங்கு கொள்ள எல்லோரும் வருவார்கள், செல்வராஜை தவிர. இப்பதான் வேலையில சேர்ந்திருக்கான். பழம் பாக்கு வெத்தலை மாத்திக்கிட்டா பிறகு கல்யாண தேதி குறிச்சு அனுப்பிடுவோம். லீவு எடுத்துக்கிட்டு வர அவனுக்கும் வசதியா இருக்கும். வரப்போகும் சம்பந்தி கதிரேசன் கூறிவிட்டிருந்தார். பாவம் கஸ்தூரி, பாரிஜாதம் செய்த கிண்டலை பொய் கோபத்துடன் சமாளித்தாள் அவள். போகட்டும், அவர் வராட்டி என்ன, போட்டோ பிடிக்கிறவர் வராராம் டவுன்ல இருந்து. அதனால நல்லா அழகா ட்ரெஸ் செய்துக்கிட்டு ஒரு போஸ் கொடுத்துரு, அப்படியே பம்பாய்க்கு அனுப்பி வச்சிருவோம். பாரிஜாதம் கண்களை சிமிட்டினாள் குறும்புடன். முகமெல்லாம் நாணத்தால் செம்மையாக, கஸ்தூரி சினுங்கலாக. போங்க அண்ணி, இதே வேலையா போயிட்டுது உங்களுக்கு என்றாள். ரங்கம்மாள் கன்னியம்மாள் உதவியுடன் பரபரப்பாக ஏங்கிக் கொண்டிருந்தாள். டவுனிலிருந்து தனியாக வாங்கி வந்த முந்திரி பருப்பும் ஏலக்காயும் மணம் வீச ஆரம்பித்தன. நம்ம கோட்டமேட்டு குப்பமா விட்டு நெய் ரொம்ப நல்லாவே இருக்கும். கேசரி நல்லா வாசனையா இல்லை? கேட்டபடியே கன்னியம்மாள் அடுப்பில் இருந்த கேசரி பாத்திரத்தை கவனமாக இறக்கி வைத்தாள். அவங்க வர்றதுக்குள்ள எல்லாம் தயாராயிடும் இல்லையா? பதினஞ்சு பேர் வருவாங்களாம், கூட நம்ம ஆளுங்களும் உண்டு. கந்தசாமி வாழை இலைகளை தயாராக வைத்தபடி கேட்டான். பாரிஜாதம் தன் வீட்டிலிருந்து கொணர்ந்த எவர்சில்வர் தாம்பாளத்தில் பழம், வெற்றிலை, பாக்கு, மஞ்சள் என்று வரிசையாக அடுக்கினாள். டவுன்ல இருந்து கொண்டு வந்த மிக்சர் பொட்டலத்தை எறும்பு வராம வச்சிங்களா? பாரிஜாதம் அவள் பங்குக்கு கேள்வி கேட்டுவிட்டு நிமிர்ந்தாள். அழகாக கோலமிடப்பட்டு வீடு துப்புரவாக காட்சியளித்தது. வரப்போகிறவர்கள் அமருவதற்காக ஜமுக்காளமும் பாயும் தரை மீது பரப்பப்பட்டிருந்தன. இத்தனை பரபரப்புகளுக்கிடையில் ஒரே ஒரு ஜீவன் மட்டும் முகத்தை தொங்கவிட்டபடி நடந்து கொண்டிருந்தது. வேறு யாரும் அல்ல, மோகன்தான். வீடு முழுவதும் கொப்பளிக்கிற உற்சாகத்தில் ஈடுபடாத தனி மனிதனாக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தான். மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு என்னவோ நடந்துட்டது போல நிக்கிறதுக்கா இன்னைக்கு காலையில வந்து குதிச்சிருக்கான்? அடிக்குரலில் கணவனிடம் கிசுகிசுத்தாள் பாரிஜாதம். அவனை கடுதாசு போட்டு வரவழைக்க வேணான்னு சொன்னேன், பெரியம்மா கேட்கல. இந்த வீட்டு பிள்ளை, அவனை பத்தி எல்லாரும் கேட்பாங்களேன்னு சொல்லிட்டாங்க. கந்தசாமி முணுமுணுத்தான். இந்த வீட்டு பிள்ளை மாதிரியா நடக்குது? பாரிஜாதம் முகத்தை குலுக்கிவிட்டு வேலையில் ஈடுபட்டாள். அம்மா செய்கிற காரியங்கள் அளவுக்கு மீறியவை என்ற அபிப்பிராயத்தில் பொறுமிக் கொண்டிருந்தான் மோகன். நிச்சய தாம்பூலம் நடக்கவிருக்கிறது. வரவும் சுருக்கமான கடிதம் வந்ததும் அவனால் அசட்டை செய்ய முடியவில்லை. காரணம், வெற்றிலை பாக்கு மாற்றும்போது அம்மா என்ன செய்ய போகிறாள், கல்யாண செலவிற்கு பணம் எப்படி எத்தனை புரட்டி இருக்கிறாள், சம்பந்தி வீட்டார் என்ன கெடுபிடி செய்கிறார்கள், இதையெல்லாம் பார்த்துவிட வேண்டும் என்ற ஆவல் உந்தி தள்ளியது. அத்துடன் அவனது நண்பன் ஒருத்தன் அபுதாபிக்கு வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருந்தான். கட்டட வேலைகள் செய்யும் என்ஜினியரிங் கம்பெனி ஒன்றில் ஆட்கள் எடுப்பதாகவும் நல்ல சம்பளம் கிடைக்கும் என்றும் கூறினான்.
பரீட்சை முடித்த கையோடு வேலை என்றதும் அவனது கற்பனை சிறகடித்து பறந்தது. நானும் வரேன், நண்பனிடம் அவசரமாக விண்ணப்பித்தான். தாராளமா, ஆனா அதுக்கு முன்னே நீ ஒரு வேலை செய்யணும். எதுவானாலும் நான் தயார். அவன் அவசரப்பட்டான். நான் ஒரு ஏஜென்ட் வழியாகத்தான் போக போறேன். அந்த ஆள் வழியா போனாதான் நம்மளை வேலையில சேர்த்துப்பாங்க. முதல்ல ஐயாயிரம் ரூபாய் சம்பளம், அப்புறம் நம்ம சாமர்த்தியம். நண்பன் கூற கூற மோகனின் கண்கள் விரிந்தன. அப்ப என்னோட சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து வரவா? அது மட்டும் போதாதே, அந்த ஏஜென்ட்டுக்கு நாம் கொஞ்சம் பணம் தர வேண்டியிருக்கும். இல்லாட்டி நம்ம பேரை சிபாரிசு பண்ண மாட்டார். நண்பனின் குரலில் தீவிரம் இருந்தது. பணமா? நாடி தளர்ந்தான் மோகன். சரிதான், வெறும் பணம்னதுமே ஆடி போயிட்ட. தொகையை சொன்னா மயங்கியே விழுந்துருவேன். நண்பனின் கிண்டலை கேட்டு வெகுண்டு போனான் அவன். சொல்லேன் பாப்போம். ஐயாயிரம் ரூபாய். ஐயாயிரம் ரூபாயா? அசந்து போனான் மோகன். அப்பவே சொன்னேனே, ஏ மாசம் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்க போற, ஒரு மாச சம்பளம் இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளவுதானே? நண்பனின் அலட்சியமான உபதேசம் அவன் மனதில் ஆழ பதிந்து விட்டிருந்தது. ஐயாயிரம் கல்யாணத்திற்காக செலவு செய்ய போகும் அம்மாவிடம் ஒரு ஐயாயிரம் கேட்டு பார்க்கலாமே. இல்லாவிட்டால் என்ன, சண்டை போட்டாவது வாங்கிடலாம். எப்படியும் சம்பாதிக்கத்தானே போகிறோம், அம்மா கொடுத்து விடுவாள். மனதினுள் பலவும் எண்ணியபடி புறப்பட்டு வந்திருந்தான். ஆனால் ரங்கம்மாள் மகனது வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கவே இல்லை. கஸ்தூரி கல்யாணம் முடிகிற வர பணம் என்கிற பேச்சே கூடாது என்று அடித்து கூறிவிட்டிருந்தாள். கல்யாண செலவிற்காக வீட்டின் மேல் அடமானம் வாங்கக்கூடாது என்று ஏற்கனவே கூப்பாடு போட்டிருந்தான். அதனால் தனக்காக என்று எதுவும் வாங்க இயலாது. அத்துடன் ரங்கம்மாள் பின்புறமுள்ள தோட்ட நிலத்தை கிரயம் செய்துவிட்ட கோபம் வேறு அவனை வாட்டி எடுத்தது. நிலத்தை எதுக்காக வித்தீங்க? கோபத்தில் கத்தினான் மோகன். வீட்டை தொடக்கூடாதுன்னுட்ட, சரி, நமக்கு நிற்க ஒரு நிழல் வேணும், நடுத்தெருவில் படுக்க முடியாது, நிலத்தை வித்த, இல்லாட்டி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமா பணம்? வெடுக்கென கேட்டாள் ரங்கம்மாள். எனக்கு வெளிநாடு போகணும்னு பணம் கேட்க வந்தேன், நீங்க என்னடான்னா இப்படி கண்டபடி செலவு செய்ய நிலத்தையே வித்துட்டீங்க, சீறினான் அவன். கண்டபடி செலவு செய்யலப்பா, இது கடமைப்பட்ட செலவு. வீட்டிலேயே எத்தனை நாளைக்கு வச்சு கொள்ள முடியும் ஒரு வயசு பொண்ணை? வயசு பொண்ணை எத்தனை நாளைக்கு வீட்டில் வச்சுக்கிறது என்று ரங்கம்மாள் கேட்டதும் மோகனின் உள்ளத்தில் ஒரு வஞ்சகமான பேய் உருக்கொண்டு விட்டது. வெள்ளை வேட்டியும் சட்டையுமாக கந்தசாமி அட்டகாசமாக உலாவிக் கொண்டிருந்தான். பாரிஜாதம் கஸ்தூரிக்கு ஒப்பனை செய்வதில் கவனமாக இருந்தாள். பாரிஜாதம், கஸ்தூரிய ரொம்ப அலங்காரம் செஞ்சு வைக்காத, ஏற்கனவே அழகு, அதுல அலங்காரமும் சேர்ந்துட்டா வர்றவங்க ஏதோ சினிமா ஸ்டார்னு நினைச்சிட போறாங்க, கன்னியம்மாள் கேலி செய்தாள். சம்பந்தி அம்மாள் சிரித்தபடி, கஸ்தூரியை வர சொல்லுங்க, படிச்ச பொண்ணு, பழைய காலம் மாதிரி உள்ளறையே இருக்க சொல்றீங்களே, எங்க மனுஷால் பார்க்க வேணாமா என்றாள் பெருமையுடன்.
காலம் மாறிக்கிட்டு வருது. அந்த நாள் மாதிரி பொண்ணும் மாப்பிள்ளையும் ஒருத்தருக்கொருத்தர் பார்த்துக்காம யாரு கல்யாணம் கட்டுறா? கூட்டத்தில் ஒருவர் விமர்சித்தார். காலம் எந்த விஷயத்தில் மாற வேண்டுமோ அதில் மட்டும் மாறவே இல்லை, ரங்கம்மாள் மனதினுள் பேசிக்கொண்டாள். பாரிஜாதம் கஸ்தூரியை மெல்ல அழைத்து வந்து அவர்கள் முன் நிறுத்தினாள். சம்பந்தி அம்மாள் வெற்றிலை பாக்கு தட்டை எடுத்து கஸ்தூரியின் கையில் கொடுத்தாள். நாணத்துடன் தட்டை வாங்கியவளை, எல்லாரையும் அப்படியே விழுந்து கும்பிடுமா என்றாள் கன்னியம்மாள். பாரிஜாதம் தட்டை கையில் வாங்கி கொண்டதும் கஸ்தூரி எல்லோரையும் விழுந்து வணங்கிவிட்டு உள்ளே மறைந்து விட்டாள். சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்த ரங்கம்மாள் மனதில் ஒரு குறுகுறுப்பு. மோகனை எங்கே காணோம்? வேணுமென்றே சமயம் பார்த்து வெளியே போயிருக்கிறானா? இப்படி பழிவாங்க வேண்டும் என்று காத்திருந்தானா? மனம் ஓலமிட்டது. எல்லாம் முன்னமே சொன்னதுதான், நீங்களும் ஒப்புக்கொண்டு விட்டீங்க, தர்மலிங்கம் மெல்ல ஆரம்பித்தார். பத்து பவுன் நகை, கல்யாண செலவு, சேலை எல்லாம் சொல்லிட்டாங்களே, ரங்கம்மாள் திகைப்புடன் வினவினாள். அதுக்கில்லை அம்மா, இந்த காலத்து நாகரிகம் பையனுக்கு ட்ரெஸ் தைக்கணுமா? அப்படி நம்ம சம்பிரதாயம் இல்லைங்களே, ரங்கம்மாள் திகிலுடன் கேட்டபடி எழுந்து நின்றாள். நிச்சயதார்த்த சேலையை நாங்க எடுத்துருவோம், ஆனா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி பையனுக்கு ஒரு ட்ரெஸ், தர்மலிங்கம் மேலும் இழுத்து நிறுத்தினார். கேவலம் ஒரு உடைக்காக கல்யாணத்தை நிறுத்துவானேன்? எத்தனையோ செலவு செய்ய போகிறோம், அதிலும் மருமக பிள்ளைக்குத்தானே உடை எண்ணியபடி ரங்கம்மாள் சம்மந்தி அம்மாளை பார்த்தாள். பையனுக்கு வாட்சு மோதிரம் எல்லாமே இருக்குது, அதனால கல்யாண சமயம் போட்டுக்கன்னு ட்ரெஸ்ஸு. ரங்கம்மாளுக்கு சிரிப்பு வந்தது. கிராமத்தில் நடக்கப் போகிற கல்யாணம், இதில் கால் சட்டை கை சட்டை மாட்டிக்கொண்டு மருமக பிள்ளை எப்படி நிற்பான்? யாரை வரவேற்கப் போகிறான்? கஷ்டப்பட்டு சிரிப்பை விழுங்கியபடி, இந்த கிராமத்துல அந்த மாதிரி தச்சு கொடுக்க கூட யாரும் சரியானபடி இல்லைங்களே என்றாள். பேசாம பணத்தை கொடுத்துட்டா அவனா தச்சுக்கிறான். ஆபீஸ்க்கு போக தோதா பார்த்து கேட்டு துணி எடுத்து தச்சு கொள்ள வசதியா இருக்கும் இல்லையா? ஒரு குரல் கூட்டத்திலிருந்து ஒத்துப்பாடியது. ஆபீஸிற்கு போக உங்க மகளுக்கு உடையே கிடையாதா? வரப்போகும் மாமியாரிடமிருந்து தான் பண வசூல் செய்து தைக்கணுமா? நுனி நாக்கு வரை வந்த கேள்விகளை சிரமப்பட்டு விழுங்கினாள் ரங்கம்மாள். ஒன்றும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் என்று இவர்கள் மெல்ல மெல்ல பெரிய விஷயங்களையே கேட்டு விடுவார்களோ என்ற அச்சம் மெதுவாக அவளுள் பரவ துவங்கியது. அதே சமயம் நல்ல காலம் மோகன் இங்கே இல்லை. இருந்திருந்தால் எல்லோர் முன்னிலையிலும் கூச்சல் ரகளை செய்திருப்பான், அவமானப்படுத்தியிருப்பான் என்று சமாதானமும் ஏற்பட்டது. ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருங்க, ஏன்னா அவங்க எழுநூறு ரூபாய் சேலை வாங்கியிருக்காங்க, நமக்கும் ஒரு மரியாதை வேணாமா? தர்மலிங்கம் கூறியதும் தூக்கி வாரி போட நின்றாள் ரங்கம்மாள். நிலத்தை விற்பதற்குள் சேதுராமனிடம் அவள் எவ்வளவு குழைந்து தாழ்ந்து போக முடியுமோ அவ்வளவிற்கு தன்னை குறைத்து கொண்டிருந்தாள். ஐயாயிரம் ரூபாய்களை எண்ணி அவர் கொடுத்தபோது என்ன சொன்னார் என்பதை ஆயுளுக்கும் அவளால் மறக்க முடியாதபடி வலித்து கொண்டிருந்தது.
உங்க முகத்துக்காக இந்த பணத்தை கொடுக்கறேன். ஏன்னா இந்த நிலம் அத்தனை போராதுமா. கையேந்தி விட்ட பிறகு கௌரவம் பாராட்ட முடியுமா? ரங்கம்மாள் பற்களை கடிக்க முடியாமல் காட்டி சிரித்து மழுப்பி விட்டாள். இப்போது அந்த பணத்தில் கை வைத்தால் மீதி செலவுகளுக்கு என்ன செய்வது? இப்பவே கொடுத்துட்டா நல்லது. எல்லாரும் இருக்கிற சபை நடுவுல. தர்மலிங்கம் முடிக்காமல் விட்டதை ரங்கம்மாள் உணர்ந்து கொண்டாள். இருங்க வந்துடுறேன் என்றபடி உள்பக்கம் சென்றாள். படுக்கை அறையிலிருந்த மர அலமாரியை திறக்க சாவியை தேடியவளுக்கு பகீர் என்றது. சுவரில் ஆணியில் மாட்டியிருந்த சாவி எங்கே போயிற்று? அதே சமயம் பீரோவின் சாவி துவாரத்தில் சாவி பொருத்தப்பட்டிருப்பதை கண்ணுற்றதும் காரணமற்ற பீதி அவளை ஆட்கொண்டது. விரல்கள் நடுங்க பீரோவை திறந்து மேல்தட்டில் இருந்த மரப்பெட்டியை எடுத்தாள். பெட்டியை திறந்ததும் ஐயோ, இது என்ன என்று பதறிப்போனாள். பெட்டி காலியாக இருந்தது. அதனுள் ஒரு துண்டு கடிதம். ஆவி சோர மெய்ப்பதற அதை எடுத்தாள். அம்மா, எனக்கு இந்த பணம் தேவைப்படுகிறது. நான் எடுத்துக்கொண்டேன். மோகன். தட்டு தடுமாறி படித்தவள் மேனியெங்கும் வியர்வை பெருகி ஓடியது. என்ன வேலை செய்துவிட்டான் இவன்? ஐயோ, வெளியே உட்கார்ந்திருப்பவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்? முருகா! மனம் கதற அந்த கடிதத்தை பார்த்தபடி சிலையாகி போனாள் ரங்கம்மாள். கொல்லைப்புற தோட்டத்தில் சேதுராமனின் ஆட்கள் மண்ணை கொத்தி கிளறிவிட்டபடி பரபரப்புடன் செயல்பட்டிருந்தனர். ரங்கம்மாளுக்கு அடி வயிற்றில் எதையோ கிளறிவிட்ட வேதனை. பெற்ற தாயைப் போல போற்றி வந்த பூமி மாற்றானுக்கு கொடுத்தாகிவிட்டது. என்ன பயன்? பூமி தாயை கொடுத்து பெண்ணை வாழ வைக்க முயன்றாளே, என்ன ஆயிற்று? ரங்கம்மாள் வாயிற்பக்கம் வந்து வெறித்து பார்த்தாள். தன் உயிரை காப்பாற்றுவதற்கு என்று ஒரு அரிய பொருள் கிடைத்தாலும் அதை பெற்ற பிள்ளைக்கு பங்கிட்டுவிட ஒரு தாய் தயங்குவாளா? அந்த தியாகத்தை தானே அவளும் செய்தாள். ஆனால் பாசத்தை கொட்டி வளர்த்த மகன் தாயின் கண்ணீரை பெருகவிட்டு விட்டானே. கணவர் சாமிதுரையின் எண்ணம் அலைமோதியது. இந்த உலகிலே தவறுகளை சீர்திருத்தம் செய்ய விரும்பினால் அதை தாய்மார்களிடமிருந்துதான் ஆரம்பிக்க வேணும். எனவே குழந்தைகளின் உண்மையான ஆசான் நீதான் என்பார். இப்போது அவள் எந்த இடத்தில் தவறு செய்தாள்? மோகனிடம் ஓரவஞ்சனையாக நடந்து விட்டாளா? கேள்விகள் புழுவாக மனதை குடைய செயலற்று போய் நின்றாள். அன்றைய நிகழ்ச்சி அவளை எக்காலத்திலும் மறக்க முடியாத தலைக்குனிவை ஏற்படுத்திவிட்டதே. என்ன பெரியமா, பணத்தை எண்ணி ஆக மாட்டேங்குதா? கேலி பேசியபடி உள்ளே வந்த கந்தசாமிக்கு தூக்கி வாரி போட்டது. பேய் அறைந்தாற் போல முகம் வெளுக்க மேனியெங்கும் நீர் ஆறாக பெருக ரங்கம்மாள் நின்றிருந்தாள். பெரியமா, என்ன ஆயிட்டது? உடம்புக்கு முடியலையா? அவளின் தோளை பதற்றமும் ஆவலுமாக தொட்டான் அவன். ரங்கம்மாள் பதில் பேசாமல் நடுங்கிய கைகளுடன் அந்த துண்டு கடிதத்தை அவனிடம் கொடுத்தாள். கடிதம் அவனுக்கும் ஒரு இடியாக இறங்கியது. பெரியமா, இப்ப இப்ப என்ன செய்வோம்? குழறினான்.
தம்பி, எத்தனை பெரிய துரோகம் செய்துட்டான் பாத்தியா? பத்து பேர் முன்னால தலகுனிய வச்சிருக்கானேப்பா, நான் எப்படி அவங்க முகத்துல விழிப்பேன்? அரற்றிய ரங்கம்மாளின் கண்களில் நீர் ஆறாக பெருகியது. கந்தசாமியும் அழுதபடியே, பெரிமா, நல்ல நேரத்துல அழாதீங்க என்றான். பிறகு கண்களை துடைத்து கொண்டு, இருங்க, தர்மலிங்க ஐயாவை கூப்பிட்டு விஷயத்தை சொல்வோம், பிறகு கொஞ்சம் பொறுத்து பணம் அனுப்பி வைக்கிறதா சொல்லுவோம் என்றான் தீர்மானமாக. அவங்க ஒத்துக்கொள்ளுவாங்களாப்பா? தடைப்பட்ட குரலில் கேட்டாள் ரங்கம்மாள். அவளது நாடி நரம்பெல்லாம் ஒடுங்கி போய்விட்ட உணர்வில் தொய்ந்து போனாள். சிறிது நேரத்தில் தர்மலிங்கம் அறைக்குள் வந்தார். எப்படியாச்சும் நானாவது பணத்தை புரட்டி கொடுத்துட்றேன், அவங்கள தயவு செய்ய சொல்லுங்க, கந்தசாமி தர்மலிங்கத்திடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டான். அடுத்த அரை மணி நேரத்திற்குள் அந்த வீட்டு கூடத்தில் அமர்ந்திருந்த மனிதர்களின் சுபாவமே மாறி போயிருந்தது. கசமுசவென பேச ஆரம்பித்து கரகரப்பாக மாறி பிறகு தீர்மானமான குரல்களாக உருவெடுக்க ஆரம்பித்தது. என்னவோ வச்சதை எடுக்க போறாப்ல போனாங்களே அந்த அம்மா, இப்படி சால்ஜாப்பு சொல்லத்தானா என்றாள் ஒருத்தி. சீத்தட்டை பார்த்தாலே பவிஷு தெரியல, முழுக்க ஒரு சீப்பு வாழைப்பழத்தை காணோம், ஆயிரம் ரூபாயை எங்கிருந்து கொடுப்பாங்க? மற்றொருத்தி. ஏயா தர்மலிங்கம், இப்படி அவமானப்படணும்னு எங்களை அழைச்சிட்டு வந்தீரா? செல்வராஜின் தகப்பனார் உரிமினார். பையனுக்கு பிடிச்சதுன்னு சொன்னானேன்னு வலுவுல வந்தா எளப்பமா போயிட்டுதா? தாயார்காரி கூச்சலிட்டாள். கியூ வரிசையில லட்சக்கணக்கா செய்து பொண்ணையும் கொடுக்க ஆயிரம் பேர் நிக்கிறாங்க, அவங்களையெல்லாம் தள்ளிட்டு வந்தேன்ல, அதான் ஆயிரம் ரூபாய் கூட பேராம நிக்குது. ஒருத்தி தூபம் போடவும் அனைவரும் எழுந்து நின்றனர். ரங்கம்மாள் உதடுகள் துயரால் துடிக்க தழுதழுத்த குரலில் கைகளை கூப்பியபடி, கொஞ்சம் என்னை நம்புங்க, நான் உண்மையாவே பணத்தை தயாரா வச்சிருந்தேன் கெஞ்சினாள். காக்கா கொத்திட்டு போயிட்டுதாக்கும், ம் கிளம்புங்க, பஸ்ஸு போயிட போகுது என்று துரிதப்படுத்தினாள் ஒருத்தி. ஏமா, நிச்சயம் பேச வந்திருக்கிறோன்னு தெரியுமே, கடன் சொல்லி கல்யாணத்தை முடிச்சிடலான்னு பாக்குறீங்களோ? ஒருத்தர் எகத்தாளமாக கூறினார். அதுவரை பேசாமல் இருந்த பாரிஜாதம் கோபத்துடன் சீறினாள். ஆமா ஐயா, நீங்க எல்லாம் ரொம்ப பெரிய மனுஷங்க, பணத்துக்காக தான் சம்பந்தம் பேச வரப்போறீங்கன்னு தெரிஞ்சுக்கல, போய் வாங்க என்றாள் கடுமையுடன். பாரிஜாதம், பேசாம இரு, கந்தசாமி அடக்கினான். நீங்க பேசாம இருங்க. மாலைக்கு விலை பேசுறவங்க தன்னந்தனியா ஒரு பெண் பிள்ளை தவிச்சுக்கிட்டு நிக்கிறத புரிஞ்சுக்குவாங்களா? அவங்க மனசை இப்படி நோகடிக்கிறது நியாயமா? அழுகையும் கோபமுமாக பாரிஜாதம் குமுறினாள். தர்மலிங்கம் முகமெல்லாம் சிரித்து போனவராய் ரங்கம்மாள் அருகில் வந்தார். எனக்கு நல்லாவே பேர் வாங்கி வச்சிட்டீங்க என்றார் கடுமையான குரலில். ரங்கம்மாளுக்கு வார்த்தைகள் வெளிவர மறுத்தன. பெற்ற மகனே அவளை தலைகுனிய வைத்த விவரத்தை பிட்டு பிட்டு வைக்க முடியாமல் மனம் ஊமையாகியது. அடுத்த சில நொடிகளில் அங்கு நிலவிய சிரிப்பும் கலகலப்பும் சட்டென அடங்கி அசாதாரண அமைதி நிலவி அவளை அச்சத்தில் ஆழ்த்தியது.
ரங்கம்மா, இப்ப என்ன செய்வ? கன்னியம்மாள் துயருடன் கேட்டதும் அவள் தேம்பி அழ ஆரம்பித்தாள். யார் என்ன தேற்றியும் ரங்கம்மாளின் துயரம் எல்லை கடந்து போய்விட்டது. சற்று தொலைவில் நின்றிருந்த கஸ்தூரியும் விம்மிக் கொண்டிருந்தாள். அவளை கண்டு மனம் கலங்கிய பாரிஜாதம், ஏங்க பெரியம்மாவுக்கு எங்கேயாச்சும் பணம் புரட்டி கொடுத்துட்டா என்றாள். ரங்கம்மாள் வெறுப்பும் கசப்புமாக மகளை உற்று பார்த்தாள். வேண்டா பாரிஜாதம், கந்தசாமி மட்டும் பணம் படைச்சவனா? எனக்காக வெளியிருந்து வட்டிக்கு பணம் வாங்கிட்டா அதை அடைக்க கூட என்னால முடியாது, விடு என்றாள். கஸ்தூரியின் முகத்தில் ஏமாற்றம் கவிந்திருந்தது. எதிர்பாராத தாக்குதலை நடத்திய விதி அவளிடம் துணிவை அளிக்காமல் தலைமறைவாகிவிட்டது விந்தைதான். இந்த காலத்து படித்த பெண்கள் மிக்க துணிவாக நடந்து கொள்ள வேண்டும். தங்கள் வாழ்க்கையை தாங்களே தீர்மானிக்க வேண்டும் என்பாரே கஸ்தூரியின் தந்தை. அதில் ஒரு பத்து பங்காவது கஸ்தூரியிடம் இருக்குமா? தங்கச்சிய மேல படிக்காம வச்சுட்டீங்க. கந்தசாமி குறைப்பட்ட அளவு உடன் பிறந்த மோகனுக்கு சொல்ல தெரியவில்லையே. அத்தோடு தங்கையின் எதிர்காலத்தையே சூறையாடி விட்டதைப் போல் நீசத்தனமாக அல்லவா நடந்து விட்டான். மயிலம் கிராமத்தில் இனி கொஞ்ச நாளைக்கு ரங்கம்மாள் மண்டையை உருட்டுவார்கள். நம்ம விவசாய வாத்தியார் வீட்டு கல்யாணம் நின்னுட்டுதான். ஏதாச்சும் குத்தங்கத்தம் இருந்துச்சாமா? கஸ்தூரி நல்ல பெண்ணாச்சே, பாவம் இருக்கட்டுமே. காசு பணம் நகை நட்டுன்னு பேராத இடத்துல இந்த காலத்துல யாரும் பெண் எடுக்க மாட்டாங்க. ரெண்டு எழுத்து படிக்க தெரிஞ்சா போதுமா? இவ சமையல் கட்டுக்குத்தானே போக போறா. பெரிய இடத்து மாப்பிள்ளைக்கு ஆளா பறந்தா காசு வேணாமா? வெறுங்கை முழம் போடுமா? கற்பனையில் ரங்கம்மாள் கருகி போனாள். தாய்க்கும் மகளுக்கும் இடையே ஒரு இறுக்கம் விழுந்திருந்தது. யாராவது முதலில் பேசிவிட்டால் கூட ஓவென்று அலறி விடுவோம் என்ற பயம் மனதினுள் இருந்தது. தாயாரை தனியாக இருந்து அமைதியடைய விட்டு பாரிஜாதத்துடன் நேரத்தை கழித்தாள் மகள். ஆனால் தாயோ பல பல எண்ணி அல்லும் பகலும் வேதனையில் உழன்றாள். அம்மா, நாங்க போயிட்டு வரோம். சேதுராமனின் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள் ரங்கம்மாள். டவுனுக்கு போகணும், நர்சரியில நிறைய பூச்செடிங்க வைக்க சொல்லியிருந்தேன், லாரியில கொணரணும். சொன்னபடி நடந்தவர் ஒரு வினாடி நின்றார். ஏமா, தென்னை மரம் நிறைய காய்க்கிற மரமா? சந்தேகம் துணித்தது அவர் குரலில். நல்லபடியா கவனிச்சா பலன் கட்டாயம் கிடைக்கும். சிரிக்க முயன்றாள். நல்லபடியாக கவனித்த மகனே பலன் இல்லாமல் போனானே. மனம் ஊளையிட்டது. தென்னம்பிள்ளைகளை நட்டுக்கிட்டு அலையிறீங்களே, இதுங்க வளர்ந்து பெருசாகி. ரங்கம்மாள் கேலி செய்தபோது அவள் கணவர் என்ன சொன்னார்? ஒவ்வொருத்தரும் சுயநலமா சிந்திச்சா எப்படி? நாம அனுபவி காட்டி நம்ம பேரை சொல்லி யாராவது அனுபவிச்சுட்டு போறாங்க என்று பதில் உரைத்ததை நினைவு கூர்ந்த ரங்கம்மாள் கண்களில் நீர் கசிந்தது. வரேம்மா. சேதுராமன் விடை பெற்ற போது அவள் துயர் தாழாமல் தலையை மட்டும் அசைத்தாள்.
என் பிள்ளை எனக்கு பலன் தரல. உரத்து அழ வேண்டும் போன்ற உணர்வில் தடுமாறி போனாள். வீட்டினுள் திரும்பி கொல்லைப்புறம் வந்தவள் ஒருவித சங்கடத்தில் சுருண்டாள். பாத்தி கட்டியது போல் வரிசையாக நின்ற தென்னை மரங்கள் அவளை பார்த்தன. கண்ணு கெட்டிய தூரம் வரை மண்ணை கிளறி பாத்தி கட்டி விட்டிருந்தார்கள். பிஞ்சு கத்தரியும் வெண்டையும் புடலையுமாக ருசிக்கு உதவிய தோட்டம் இப்போது கண்ணுக்கு அழகான பூந்தோட்டமாக போகிறது. ரங்கம்மாள் உட்பக்கம் திரும்பினாள். கடந்த சில நாட்களாக வீட்டில் சாப்பாட்டின் போது கூட மௌனமே நிலவியிருந்தது. கஸ்தூரியிடம் இருந்த துள்ளல் சிரிப்பு, அரட்டை பேச்சு எல்லாமே அடங்கி போயிருந்தது. இந்த பெண்ணுக்கு என்ன வழி? ரங்கம்மாளின் மனதை வேதனை அரிக்க துவங்கிவிட்டிருந்தது. அன்று இரவு படுக்கையை உதறி போட்டு படுத்த ரங்கம்மாள் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டிருந்தாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன். அடுத்த பகுதியோடு இந்த கதை முடிஞ்சிடுறது.